ஃபஸ்ட்டு சட்டியில் எண்ணெயை ஊற்றிக்கிட்டு பட்டை, கிராம்பு, ஏலக்காய் எல்லாத்துலேயும் 3 3 போட்டு ஃபஸ்ட்டு நல்லா வெடிக்க விட்டுக்கரலாம். அதுக்கப்புறம் நம்ம கொஞ்சோண்டு கருவேப்பிலை போட்டு அதையும் நல்லா வதக்கிக்கிறலாம். கருவேப்பிலை நல்லா வெடித்து வந்ததுக்கப்புறம் வெட்டி வச்சுருக்க வெங்காயம், நான் 2 வெங்காயம் வெட்டி வச்சுருக்கேன். அந்த 2 வெங்காயத்தை நான் இப்போ போடுறேன். போட்டு நல்லா வதக்கிக்கிறணும். வெங்காயத்தை நல்லா ஓரளவு பொடிசு பொடிசாக நறுக்கிக்கங்க. அப்போ தான் நல்லா வதங்கும். நல்லா ஒரு கிண்டு கிண்டி விட்டுக்குங்க. நல்லா கிண்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் வெட்டி வச்சுக்கிற ஒரு தக்காளி, பெரிய தக்காளியாக இருந்தால் ஒரு தக்காளி போட்டால் போதும். அந்த தக்காளியும் அதில் போட்டுட்டு வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் அந்த தக்காளியை போட்டு ஒரு வதக்கு வதக்கணும். இப்போ நல்லா ஒரு கிண்டு கிண்டிக்கிறலாம். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எடுத்து வச்சுக்கிட்டு ஒரு 2.5 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. நீங்கள் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடுறது ஓரளவு லிமிட்டாக போடுறது நல்லது. போட்டு ஒரு கிண்டி கிண்டி நல்லா இது பண்ணிக்கிறலாம், பச்சை வாசனை போகிற வரைக்கும். இப்போ ஒரு 6 பச்சை மிளகா நடுவில் கீறி வச்சுருக்கேன், அதையும் போட்டு ஒரு கிண்டி கிண்டிக்கிறலாம். இப்போ மல்லித்தூள் 3 டீஸ்பூன், மிளகாய்த்தூள் 1 டீஸ்பூன், சீரகத்தூள் 3 டீஸ்பூன், உப்பு தேவையான அளவு போட்டு நல்லா ஒரு கிண்டு கிண்டி விட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டு இது பிடிக்கிற மாதிரி தான் இருக்கும். அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றி ஓரளவு எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். அந்த மசாலா வாடை போகணும். ஓகே, மசாலா வாடை போகிற வரைக்கும் ஒரு கிண்டு கிண்டிட்டு கொதி வந்தோடனே எண்ணெய் பிரிஞ்சு வரும், அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். இப்போ இந்த பார்த்தீங்கனாலே தெரியும், இப்போ நல்லா தண்ணி சேரவும் நல்லா சாந்த மாதிரி ஆயிடுச்சு நம்மளுக்கு. இப்போ சைடில் தேங்காய் கொஞ்சோண்டு எடுத்து அதை வந்து மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி ஃபுல்லாக பிளெண்ட் பண்ணிடுங்க. ஃபுல்லாகவே வடிகட்டலாம் தேவையில்லை, அப்படியே நல்லா பிளெண்ட் பண்ணிடுங்க. தனியாக வச்சுக்கிறலாம். இப்போ கழுவி வச்சுருக்க சிக்கனை அதில் போட்டுருங்க குழம்புல. மசாலா வெந்ததுக்கப்புறம் இந்த கறி அதில் போட்டு ஒரு கிண்டு கிண்டிக்கிறலாம். நல்லா கிண்டினதுக்கப்புறம் ஃபுல்லாக நல்லா ஃபுல் அண்ட் ஃபுல் நல்லா சுற்றி எல்லா பக்கமும் நல்லா கிண்டிடணும். அப்போ தான் அந்த மசாலா வந்து அந்த குழம்புல இறங்கும். இப்போ கையில் வச்சுருந்த ஒரு 2 உருளைக்கிழங்கு வெட்டி போட்டிருக்கேன். உருளைக்கிழங்கு போட்டால் கொஞ்சம் குழம்பு நல்ல டேஸ்ட்டு கொடுக்கும். கோழி குழம்பு டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ தேங்காய் பால் அரைச்சி வச்சுருக்க தேங்காய் பாலை இதில் ஊற்றிக்கிறலாம் கடைசியாக.
இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ஷேர் பண்ணுங்கள். கறி குழம்பு எப்படி வைக்கிறங்கிறத பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. Thank you, bye.